Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கோழி ஈரல் தான். கோழி ஈரலில் வந்து நம்ம வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம ரசத்தோடு சாப்பிட்றதுக்கும் நல்லா ஒயிட் ரைஸில் சூடாக இதை அப்படியே வெறும் வறுவல் மட்டும் செஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது நீங்கள் எப்போவுமே நம்ம ஆட் ஆட்டு ஈரல் தான் செஞ்சிட்ருக்கோம். கோழி ஈரல்லையும் நம்ம செய்யலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள், நான் கோழி ஈரல் வந்து ஒரு ஹாஃப் கேஜி போல் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நானூறு கிராம் இருக்குது, அது வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஒரு நிமிஷம்.
இப்போ அதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது இப்படி பேக்கிங்கில் தான் இருக்கும். இந்த பேக்கிங் இப்போ நம்ம பிரிச்சுட்டு இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நல்லா பிளட்டு நிறையா இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் அந்த பிளட்டெல்லாம் நல்லா சுத்தமாக போகிற அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்றும் இல்லை, வெறும் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்படி தான் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை வாஷ் பண்ணி எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வறுவல் செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சீரக குருமிளகு பொடியாக இடித்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அதோட ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று. இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே வணக்காமல் ராவாக மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம் பேஸ்ட்டு மாதிரி. இப்போ பாருங்கள், மிக்சியில் பேஸ்ட்டு மாதிரி அர அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் ஒரு நாலு ஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போது இதில் நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலாவை அப்படியே நல்லா வணக்கிக்கலாம். இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு, ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக தான் அரைச்சிருக்கிறோம். அதனால இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா வணக்கிக்கலாம்.
நான் யார் மேல வச்சுதாங்க ஓடுறேன்.
நான் மசாலா அரைக்கும் போதே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டேன்.
சார், இப்போ
நீங்கள் ஈரலை ஆட் பண்ணதுக்கப்புறம் மசாலாவில் உங்களுக்கு உப்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்துட்டு உங்கள் தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
அதனால நீங்க நீங்க மட்டும் பேசலாம். அதை நான் உங்களுக்கு கிஃப்டா தான் கொடுக்குறேன்.
பாருங்கள், நல்லா வணக்கிட்டுருக்கோம்.
நீங்க என்கிட்ட இருந்து அதை கொடுக்கறது.
பச்சை வாசம் ஓரளவுக்கு போயிடுச்சு. இப்போது
நீங்க பேசுறது
இப்போ நல்லா கொஞ்சம் பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ஈரலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஈரலை நீங்கள் கட் பண்ணலாம் தேவையில்லை, வாஷ் பண்ணால் மட்டும் போதும். இதுவே சின்ன சின்னதாக தான் இருக்கும், நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். நான் எதுவுமே ரெண்டாலாம் கட் பண்ணலை. பாருங்கள், நல்லா மசாலா எல்லாமே எல்லா பக்கமும் ஈவனாக படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு லாபமும் இல்லாத வேலைங்க.
இப்போது நம்ம மிக்சி ஜாரில் இருந்த மசாலாவை கொஞ்சம் கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி அந்த வாட்டரை இதில் உள்ள ஆட் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மசாலா வந்து மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நம்ம ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் மூடி போட்டு
அக்கௌண்ட் டீட்டெயில்னா என்னடி? Account number.
நமக்குள்ள ரத்தம் பிரச்சனை எல்லாம் இன்னியோட முடிஞ்சு இப்பதான் ஓரளவுக்கு நிம்மதியா இருக்கு செல்வி.
மூடி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. மசாலா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது.
பிரச்சனை நடக்கும்போது கூட நிக்காதவங்க சண்டை போட்டதை நான் பெருசா எடுத்துக்கவே மாட்டேன்.
ஈரலும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா தெரியுதா?
நம்ம மேல எந்த கஷ்டம் ஒரு மனசு உனக்கு
இப்போ இதோட நம்ம ஒரு கை அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜ் போதுனாலும் நம்ம நிறுத்திக்கலாம். நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சமே ட்ரையாக நான் வணக்கிறேன்.
இல்லாம எல்லா வீட்லயும் அடுக்கி வைக்கணும். இந்தா புடி, நான் கிளம்புறேன். இரு. ம் யாழினி எங்கம்மா? இன்னும் எழுந்துக்கல ஆனந்தி. அவ நல்லா தூங்கிட்டு இருக்கா. தனியா விட்டுட்டு வந்த நிலா கூட இருக்கா. பெரிய மனுஷி பாத்துக்கிறேன்னு சொல்லிருக்கா. ஓ, வாமிட்டா போமா, நீயும் உட்காரு.
ஈரல் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
இல்லம்மா, நான் சாப்பிட நான் உங்க கூட சேர்ந்து சாப்பிடுறேன்.
நல்லா இது நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம இன்னும் வணக்கி வறுத்துக்கலாம்.
ம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி எண்ணெய் மட்டும் பிரிஞ்சு இந்த மசாலாலாம் நல்லா ஈரலோடு ஒட்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதோட இறக்கும்போது பொடியாக நறுக்கின கருவ கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம கோழி ஈரல் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம்.
இங்கே என்னோட வரமிளகா.
இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு இது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் மந்த்லி ஒரு time or two months once வந்து நீங்கள் கோழி ஈரலும் சாப்பிட்லாம். கோழி ஈரலே நிறையா சத்து இருக்குது, நீங்கள் அதையும் சாப்பிடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி இதை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் கோழி ஈரல் ரசம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.